Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வள்ளியூரில் இருக்க ஐயங்கோயில் கொடை விழா, அதுதான் பார்க்க போகிறீங்க. எங்கள் கோயில் கொடை பார்த்தீங்கன்னா, முத்தாரம்மன் கோயில் கொடை பார்த்தீங்களா, அது செவ்வாய்க்கிழமைனா அது அதுலேருந்து வெள்ளிக்கிழமை இவங்க கோயில் கொடை. ஸோ வந்து கு- குளத்துலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு முத்தாரம்மன் கோயிலில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயன் கோயிலுக்கு போவாங்க. அங்கே மேலதாளத்தோட இங்கேருந்து அங்கேருந்து அழைச்சி வரும்போது ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஸோ மேலதாளத்தோட நல்ல ச- மே ரெண்டு செட்டு மேளம், அப்புறம் கனி அவங்க ப இது மா வாசிப்பாங்க, பாடுவாங்க. ஸோ ஏகப்பட்ட கூட்டம். ஆஹ் இதுலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா ஐயன் கோயில் போக ஆரம்பிச்சாங்க. போகிற வழியில் உங்களுக்கு லைட் செட்டிங்ஸ்லாம் காமிச்சிருக்கிறேன். அதுங்க அங்கேருந்து கும்பத்தை இறக்கி வச்சு கொஞ்சம் தி- அலங் அலங்கார தீபாரணை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து வெள்ளிக்கிழமை நடந்த நிகழ்ச்சி, கும்பம் எடுத்துகிட்டு வர்றது நிகழ்ச்சி. பார்ட் டூ வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இது வந்து வெளியே வந்து லைட் அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வெளி முகப்பு. மறுநாள் வில்லுப்பாட்டு இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல்
அப்படியே.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.